தலைவனைத் தேடும் தறுதலைகள் இருக்கும் வரை எந்த நாடும் தலை நிமிராதடா தம்பி, எந்த நாடும் தலை நிமிராதடா. தலைவனைத் தேடும் தறுதலைகள் இருக்கும் வரை எந்த நாடும் தலை நிமிராதடா தம்பி, எந்த நாடும் தலை நிமிராதடா. தன்னால் முடியும் என்ற நம்பிக்கை வேண்டுமடா. தளராத முயற்சியால் வெற்றியடைய முடியுமடா. தளர்ந்து விட்டால் வெற்றி ஏதடா? மனதில் தத்துவத்தை விதைத்து விட்டாலே வெற்றிதானடா. தருதலைகளாய் வாழ்ந்து சாவதேனடா? மண்ணில் தரம் கெட்டு நாளும் வீழ்ந்து போவதேனடா? தருதலைகளாய் வாழ்ந்து சாவதேனடா? மண்ணில் தரம் கெட்டு நாளும் வீழ்ந்து போவதேனடா? தலை நிமிர்ந்து துணிந்து செல்லடா. எல்லாம் Thalaivan என்று அறியாமையோடு சூழ்ந்து செல்வதேனடா? தலைவிதி என்று நாளும் வாழ்வதேனடா? சுயநல தலைவர்களை நாளும் சுமந்து செல்வதேனடா? நீதி காக்க Thalaivan ஒருவன் இல்லை என்பதேனடா? நீயே உனக்கு Thalaivan என நினைத்து செயல்படடா.